வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வந்த வேலை முடிஞ்சு, இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் வீட்டில் எல்லாமே ஓகே தான். ஏன்னா மல்லி அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் வெண்பாவை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க. மல்லியை மாதிரி ஒரு சிறந்த அம்மா கிடைச்சதுக்கு வெண்பா ரொம்பவே கொடுத்து வச்சுக்கணும். விஜய் நீங்களும் ரொம்பவே கொடுத்து வச்சுருங்க. உங்கள் நல்ல வைப்பு தான் கிடைச்சிருக்காங்க. இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்படி இருந்தாலும் கேஸ் உங்களுக்கு ஆதரவாக தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்று நல்லபடியாக சந்தோஷமாக இருந்தால் போதும் டப்பா, எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையில் நல்லபடியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டதும் ராஜேஸ்வரி ரஞ்சித்துக்கும் ஒரு பக்கம் எரியுது தக தகன்னு. என்னடா இது, நாம ஒன்று நினச்சா இது ஒன்று நடக்குது, பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் இப்படி வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலையே. இந்த மல்லி போகிற பக்கம் பார்த்தா இங்கே டேரா போட்டுருவா போல. உடனே நம்ம விஜய் மல்லி கிட்ட ரொம்பவே நன்றி மல்லி, கரெக்டான நேரத்துக்கு நீ வந்த, எந்த ஒரு ஈகோ எந்த ஒரு அருவருப்பான ஒரு விஷயம் அந்த மாதிரி எதுவுமே நீ நினைக்கல. தான் குடும்பன்றதுக்கு எப்படி வருவாங்களோ அந்த மாதிரி வந்த. புருஷன் பொண்டாட்டின்னா 1000 சண்டை இருக்கும், அதுக்கெல்லாம் நான் கோச்சின்னு ஒரே மட்டும் போயிட முடியுமா விஜய்? ஏதோ போன கோவத்தில் திரும்ப வந்துட்டேன், நீங்கள் என்னோட புருஷன், அதனால் உங்களை எப்பவுமே நான் விட்டு தர முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பணிவாக அழகாக பேசுகிறாங்க. இது எல்லாமே யார் சொல்லி தந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தாங்க. ஏன்னா இவங்க இப்போ புதுசாக கல்யாணம் நினைக்கிற, அதனால் அன்னபூர்ணி வந்து ரொம்பவே அழகாக தெளிவாக சொல்லி தந்தாங்க. இதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை இப்போ சால்வ் ஆயிடுச்சு. நம்ம மல்லியும் விஜயும் கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தா ராஜேஸ்வரி ரஞ்சித்துக்கும் ஒரே வயிறு எரியுது. என்னடா இது, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது, நம்மளுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு பக்கம் வயிறு எரியுது. சரி இருக்கட்டும், எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, எல்லாத்தையும் ஒரு பக்கம் சகஜமாக எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் இருக்காங்க. ஆனால் இது நடக்குமா நடக்காதா, அந்த பிரச்சனை ஓய்வுக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஓடின்னு தான் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய்க்கு திடீர்னு கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. ரொம்பவே லாஸ் ஆயிடுச்சு சார், நம்ம கொட்டேஷன் எல்லாமே ஒரு பக்கம் திருடு போயிடுச்சு, திடீர்னு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்ன சொல்றீங்க தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் சார், இந்தந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியில் நம்ம சீக்ரெட்டாக வச்சிருந்த ஃபைல்ஸ் எல்லாமே அதர் கம்பெனிக்கு போயிட்டு அவங்க அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, யார் இதெல்லாம் பண்ணது? அது எல்லாமே தீவிரமாக சிசிடிவி எல்லாம் செக் பண்ணிருங்க. அந்த டைமுக்கான சிசிடிவி வந்து கட் ஆயிருக்கு. வெளியே யார் யார் வந்தாங்க போனாங்கன்றதை மட்டும் பார்த்துன்னு இருக்குங்க. 2 நாள் இந்த மாதிரி ஃபைல் காணாம போயிருக்கு. அந்த 2 நாள் பார்த்துன்னு இருக்குங்க. ஒரே மாதிரி சந்தேகப்படுறது யாரானா வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தம்போது எங்களுக்கு தென்பட்டது ஒருத்தர் தான், ராஜேஸ்வரி ரஞ்சிதம். இவங்க 2 பேரும் தான் வந்து வந்து போயிருக்காங்க. ஆனால் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்கன்றதுனால அவங்க மேல சந்தேகப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் விஜய் இன்னும் யோசிக்கிறாரு. ஏன்னா இவங்க 2 பேர் மேலேயும் ஒரு கண்டிப்பா சந்தேகப்படுவார். இவங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் சந்தேகப்படுறதுக்கு ஏற்ற விதத்துல தான் இருக்கு. அதனால கொஞ்சம் சந்தேகம் வருது, ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தான் போகுமா இல்லை சுகமா முடிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல நம்ம பல கோணத்துலையும் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா சாதாரணமாக நம்ம முடிச்சிட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சரி ஓகே அவங்க கிட்ட நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக கேஷ்லாம் விசாரிக்கலாம்னு போறாங்க. அந்த சமயத்தில் நம்ம ரஞ்சிதம் ஃபோன் பேசின்னு இருக்காங்க.
என்ன சார் இன்னும் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு காசே வரல, நீங்கள் கேட்ட மாதிரி எங்கள் கம்பெனியோட கொட்டேஷன் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டோம், ஆனால் நீங்கள் டெண்டர்லையும் ஒரு பக்கம் ஜெயிச்சிட்டிங்க, இன்னும் எங்களுக்கு காசு வரல, சொன்ன மாதிரி கமிஷன் காசு 60 லட்சம் எப்போ போட்டு விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசுனாங்க. இது கேட்டது விஜய்க்கு ஷாக் ஆயிருது ஒரு பக்கம். என்னடா திருட்டு நாய்களை நம்ம கூடிய வச்சுட்டு இருந்துக்கிறோமே, நமக்கே தெரியாமல் நம்ம முதுகில் குத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விஜய் கஷ்டப்பட்டு இருக்காரு. உடனே விஜய் வந்து நேராக அடிக்கலான்னு போறாரு. ஆனால் திடீர்னு நம்ம மல்லி வந்து இழுத்துறாங்க. விஜய் அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டீங்கன்னா எல்லாமே ஒரு பக்கம் சொதப்பிடும். ஃபர்ஸ்ட் நாம இதில் யார் யார் சம்மந்தப்பட்டு இருக்காங்க, யார் மூலியமா இதெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை விட்டு எடுத்த உடனே இவங்கள பிடிச்சா அப்போ கூட ஒன்றும் மாறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்றது கரெக்டு தான், பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஆராய்ஞ்சு நான் முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதுபடி என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்க, கரெக்டான ஒரு முடிவு எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கோணத்தில் நம்ம யோசிச்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி இருந்து இது எதுவுமே தெரியாமல் ஒரு பக்கம் திரும்ப ஃபோன் பண்ணிக்கிறா. ரஞ்சித்துக்கு ஃபோன் பண்ணி, ஏ ரஞ்சிதம் இன்னும் காசே வரல அக்கௌண்ட்டுக்கு, என்ன பண்ணிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதங்கிட்ட யாரா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தேவை காசு, கொஞ்ச நேரம் சைலண்டாக இருங்க, உங்களுக்கு 40 லட்சம் எனக்கு 20 லட்சம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னடா இது இந்த மாதிரியெல்லாம் போங்கு பண்ணுறாங்களே ரெண்டு பேர் சேர்ந்துன்னு, திருடுற காசை பங்கு வேறு போட்டுறாங்களா அப்படின்ற மாதிரி கடுப்பாக தான் இது ஒரு பக்கம். என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு தான் போவாங்க, அவங்கள எப்படியாவது நாம தான் ஒரு பக்கம் தாண்டி அதுக்கப்புறம் நாம தான் முன்னேறி வரணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லிகிட்ட என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் இவ்வளோ நாளாக உன்னாதான் தப்பானவ, காசை திருடுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன்னை தவறாக நான் புரிஞ்சுக்கிட்டு தவறாக நினச்சின்னு இருந்தேன். ஆனால் இப்போதான் உன்னோட சுயரூபம் எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு, நீ ரொம்பவே நல்லவ, ஆனால் அவங்க ரெண்டு பேரா கேடு கெட்டவங்க, அவங்கள நம்பினது ஏன் தப்பு தான், என் அம்மாவுக்கு மேலே பார்த்தேன் என் ராஜா அக்காவை, ஆனால் அவங்க இருந்து எனக்கே முதுகில் குத்திட்டாங்க, நான் பிஸ்னஸில் ஜெயிக்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கனடாவில் அவங்க ரொம்பவே லாஸ் ஆனாங்க கம்பெனியில், நான் அதுக்குடா 10 கோடி கொடுத்து நான் அவங்களுக்கு எல்லாமே சரி பண்ணி விட்டேன், ஆனால் அப்பயும் என்கிட்ட இருந்து காசு திருடுறேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க பார்த்தீங்களா, நான் காசு கேட்டிருந்தா நானே அக்காவுக்கு வாரி கொடுத்துருப்பேன், எதுக்கு இந்த திருட்டு பழப்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனதளவில் ரொம்பவே ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாரு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.